அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக முருகருடைய அனுகிரகம் உங்கள் அனைவருக்கும் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். ஏன்னா நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் போடுறோம். சில பேர் தான் சில பதிவுகளை அதற்கான நேரத்தில் பார்த்து அந்த நாளில் செய்து அதற்கான பலன்களையும் அனுபவிக்கிறாங்க. சில பேரால் வந்து அந்த முக்கியமான பதிவுகள்லாம் பார்க்க முடியாமல் போயிடுது. இந்த உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். இந்த பிரபஞ்சம் இந்த பதிவை உங்களை இந்த நேரத்தில் பார்க்க வச்சிருக்குது அப்படின்னா நிச்சயமாக முருகனுடைய அருளால் உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய கோரிக்கை அப்படிங்கிறது மிக சீக்கிரத்தில் நிறைவேறப் போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் அனைவரும் கமெண்ட் செக்ஷனில் முருகனுக்கு நன்றி அப்படிங்கிறத டைப் பண்ணிடுங்க. ஏன்னா நமக்கு எது நடந்தாலும் அது வந்து அந்த முருகன் மனது வைத்தால் மட்டும்தான் நடக்க முடியும். ஸோ முருகனுக்கு நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு வரி மந்திரத்தை 6 முறை அன்றைய தினம் வரக்கூடிய திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் அன்று உங்களால் உச்சரிக்க முடியும். ஆமாங்க, அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் இது. ஏன் இந்த ஒரு மந்திரத்தை அந்த நாளில் நம்ம உச்சரிக்க சொல்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த பதிவை பார்க்கும்போது முழுவதும் கேட்கும்பொழுது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இந்த சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது தேவர்களை கொடுமைப்படுத்திய அசுரர்களை வதம் செய்வதற்காக முருகர் செய்த ஒரு போர். அந்த அசுரனை முருகர் எப்படி வதம் செய்தார், எந்த ஆயுதம் கொண்டு வதம் செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல். வெற்றிவேல், வீரவேல், வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை அப்படின்னு நம்ம வேலை மையப்படுத்தி நிறைய பொன்மொழிகள் அப்படிங்கிறது இருக்குது. முருகனுடைய ஆயுதம், அதுவும் ஞான ஆயுதம் அப்படின்னு சொன்னால் அது வேல் தான். ஆதி காலத்திலிருந்தே வேல் வழிபாடு அப்படிங்கிறது நம்ம தமிழகத்தில் இருந்து வந்திருக்கின்றது. இன்றும் கூட நிறைய கோவில்களில் மூலவரில் வேல் மட்டுமே வைத்து வழிபாடு செய்கிறார்கள். நிறைய பேருக்கு வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும். தாராளமாக நீங்கள் ஒரு சின்ன சைஸ், விரல் அளவு சைஸில் வேல் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக அதை வந்து வைத்து வழிபாடு செய்யலாம். ஆனால் நீங்கள் சைஸை சின்னதாக இருந்தாலும் ஒரு செவ்வாய்க்கிழமை வாரத்தில் ஒரு நாளாவது அதற்கான ஆகம முறைகளை பின்பற்றணும். அதாவது அபிஷேகம் அப்படிங்கிறத நீங்கள் செய்தால் மட்டும்தான் அதிலிருந்து உங்களுக்கு பலன் கிடைக்குமே தவிர, நீங்கள் சும்மா அதை ஷோகேஸ் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா, ஷோகேஸ் பீஸ் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதனால் ஒரு பிரயோஜனமும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ உங்கள் வீட்டில் வேல் இருந்ததுன்னா அவசியம் சூரசம்ஹாரத்தன்று குறைந்தது 6 பொருட்களால் அதற்கு அபிஷேகம் செய்யுங்க. எப்பொழுதுமே முருகனுக்கு உரிய தினங்கள்ல முருகர் சிலையும் வேலும் நீங்க உங்க வீட்டில் இருந்ததுன்னா அவசியம் அதற்கு அபிஷேகம், ஆரத்தி அப்படிங்கிறது நம்ம எடுத்தே ஆகணும். இந்த வேல் வழிபாடு மட்டுமே ஒருத்தவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சக்தி படைத்ததுங்க. அந்த வேலோட உருவ அமைப்பை பார்த்தீங்கனாலே அதனுடைய கீழ்ப்பகுதி ஆழமாகவும் நடுப்பகுதி அகலமாகவும் நுனிப்பகுதி கூர்மையாகவும் இருக்கும். அது நமக்கு என்ன உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அறிவும் ஆழமாகவும் நல்ல ஒரு அகலமானதாகவும் கூர்மையானதாகவும் இருந்தால் மட்டுமே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்மால் வெல்ல முடியும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக தான் இந்த வேல் நமக்கு உணர்த்துகிறது. சரிங்களா? ஸோ முருகர் வந்து அந்த அசுரர்களை வெல்வதற்காக என்ன செய்தார்? பார்வதி தேவி தன்னுடைய சக்திகளையெல்லாம் ஒன்று திரட்டி சக்தி வேலை முருகனிடம் கொடுத்தார். அந்த வேலை வைத்து தான் சூரபத்மனை வந்து அவர் கொன்றாரு. அதுவும் சூரபத்மன் அவன் வந்து அசுரன் அப்படிங்கிறதால இல்லாத வேலையெல்லாம் அவர் காமிச்சார். மாயமாக மறைஞ்சார், வானத்தில் போனார், கடலுக்குள்ளார போனார், கடைசியில் ஒரு மாமரத்தில் போய் ஒளிஞ்சார். முருகர் தன்னுடைய கையில் இருந்த வேலாயுதத்தை அந்த மாமரத்தின் மேலே எரிந்ததும் மாமரங்கள் 2 துண்டாக பிளந்தது. ஒரு பக்கம் சேவலாகவும் மற்றொரு பக்கத்தை வந்து மயிலாகவும் அவர் மாற்றினார். ஸோ ரெண்டுமே வந்து முருகனுக்கு எப்பொழுதுமே கூட இருக்கக்கூடிய 2 பறவைகளாக மாறின. அதனால் வேல் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. வேல் மாறல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதாக மாறிவிட்டது. முன்னாடியெல்லாம் வேல்மாறல் அப்படின்னு ஒரு புக்கு இருக்குது, படிச்சிருக்கீங்களான்னு கேட்டால் யாருக்குமே தெரியாது. ஆனால் இப்போல்லாம் வேல்மாறல் அப்படிங்கிறது நம்முடைய உடல் உபாதைகளை, மன உபாதைகளை போக்கும் ஒரு மாமருந்தாக இருக்கின்றது. இன்னைக்கு வேல்மாறல் வந்து நீங்கள் எந்த முருகர் கோவிலுக்கு போனாலும் அங்கே யாராவது ஒருத்தவங்க கையில் வேல்மாறல் வச்சுக்கிட்டு அதை படிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உறவுகளில் சிக்கல், கடன் பிரச்சனை, நோயினால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், பையனுக்கு திருமணமாகவில்லை, குழந்தை பேரு இல்லை, தொழிலில் நஷ்டம் இருக்குது, கணவன் மனைவி உறவுக்குள்ளார விரிசல், நாங்கள் வந்து விவாகரத்து வரை போயிட்டாங்க, பசங்க இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல, அல்லது கணவருக்கு வேறொரு பெண்ணுடன் தொடர்பு, குடிகார கணவர், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸுன்னு அலையறீங்க, இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேல் வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஹோரையில் நீங்கள் வேல் வழிபாடு அப்படிங்கிறத செய்யுங்க. வேல் வழிபாடுனா ரொம்ப பெருசுலாம் எதுவும் கிடையாதுங்கங்க. முடிந்தால் நீங்கள் 6 பொருட்களால் அதற்கு அபிஷேகம், பால், தயிர், எலுமிச்சை சாறு, அரிசி மாவு, அதுக்கப்புறம் திருமஞ்சன பொடின்னு இருக்குது, அதில் வந்து நீங்கள் செய்யலாம். தேனால் செய்யலாம், பன்னீரால் செய்யலாம், சந்தனத்தால் செய்யலாம், விபூதி திருநீரால் செய்யலாம். ஏதாவது ஒரு 6 பொருளால் அபிஷேகம் செய்து அதற்கு பொட்டு வைத்து அதனுடைய கூர்மையான பகுதியை நம்ம சந்தனம் குங்குமம் வைக்கணும். அல்லது பெரிய சைஸாக இருந்தால் எலுமிச்சம்பழம் வைக்கணும். சில வேல் ஸ்டாண்டோடு இருக்கும். அப்படி இருந்தால் நீங்கள் ஒரு தட்டில் அரிசி நிரப்பி அதில் நிற்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு பித்தளை கிண்ணத்துலேயோ வெள்ளி கிண்ணத்துலேயோ பச்சரிசி கொட்டி அதில் வந்து வேலை அப்படியே சொருகி வந்து நீங்கள் நிற்க வைக்கலாம். ஸோ வேல் வழிபாடு அப்படிங்கிறது முருகர் வழிபாடு எவ்வளவு முக்கியமோ அதே போலவே வேல் வழிபாடு. என்ன பிரச்சனைகள் வந்தாலும், என்ன தடைகள் நம்ம வாழ்க்கையில் வந்தாலும் அதை எல்லாம் தகர்த்தறியக்கூடியது அந்த வேல் தான். அந்த அசுரனை கொன்ற அந்த தினத்தில் வேலை வைத்து தான் அந்த அசுரனை வீழ்த்தினார். அவ்வளோ பெரிய அசுரனே முருகன் கையில் இருந்த வேலால் வந்து வீழ்த்தப்பட்டார். அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வீழ்கடிப்பதற்கு நாம் வந்து இந்த வேல் வழிபாடு செய்யணும். இந்த ஒரு மந்திரத்தை உச்சரிப்பதற்கு குறிப்பிட்ட நேரம்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது நீங்கள் எப்போ வேணாலும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். இப்போ சில பேர் திங்கக்கிழமை அன்னைக்கு இரவு 10 மணிக்கோ 11 மணிக்கோ இந்த பதிவை பார்க்குறாங்கன்னா நீங்கள் அந்த நேரத்தில் கூட இதை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். ஆனால் நீங்கள் உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கு முன்பு வேல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் மனசுலேயே நீங்கள் வேலை வந்து கற்பனை செஞ்சுக்கிட்டு இதை வந்து நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாங்க. மிக சக்தி வாய்ந்த மந்திரம். அல்லது கோவிலில் கூட இதை போய் நீங்கள் உச்சரிக்கலாம். ஸோ நம்ம உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க, இந்த ஒரு மந்திரம் தாங்க. ஸோ இதை தவறாமல் உச்சரிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.